ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி கிச்சன் கிளீனிங் பண்ணுறது எப்படின்னு பார்க்க போகிறோங்க. வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு மாதமாக நான் க்ளீன் பண்ணவே இல்லை, அப்படி அப்படியே பச்சபடி இருக்குது. அதை இப்போ வந்து பொங்கல்னால நான் க்ளீன் பண்ணுறேன். க்ளீன் பண்ணி செட் பண்ணி எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அந்த வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பொங்கல் வந்தால் தான் வீடு க்ளீன் ஆகுங்க. ஒயிட் வாஷ் பண்ணுவோம், அப்புறமா வந்து பாத்திரங்கள்லாம் க்ளீன் பண்ணுறது, செல்ஃபெல்லாம் க்ளீன் பண்ணுறது, துணியெல்லாம் துவைக்கிறது எல்லாமே பொங்கல் வந்தால் நல்லா க்ளீன் ஆயிருங்க. தீபாவளி வந்துச்சுன்னா பாருங்கள், எல்லாம் நம்ம பண்ணி தான் சாப்பிடுவோம். வீடை வந்து அவ்வளோ க்ளீன் பண்ண மாட்டோம். பொங்கல் வந்துச்சுனாலே ஒரு ஹாப்பிங்க. எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். ஹாப்பியாக பொங்கல் கொண்டாடுங்க. எல்லோரும் உங்கள் வீட்டிலலாம் நீங்கள் க்ளீன் பண்ணியாச்சா வீடை? என்ன வேலையெல்லாம் பண்ணியிருக்கீங்க? கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எல்லாம் அள்ளி சிங்கில் போட்டிருக்கேன். காலியான டப்பாக்கள்லாம் எல்லாத்தையும் ஷிஃப்ட் பண்ணிவிட்டு அவ்வளோத்தையும் கழுவி செட் பண்ணியாச்சுங்க. 3 நாளாக இருக்குது எனக்கு கிச்சனை மட்டும் க்ளீன் பண்ணதுக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணேன். பெரிய டப்பா பூரா ஜாமான் போட்டு மேலே வச்சுட்டு சின்ன டப்பா அப்புறம் கீழே வச்சுருக்கேன். அதுக்கு கீழே வந்து பாட்டில்ஸுங்க, பீங்கான் பாட்டில்ஸு, கிளாஸு, இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் கீழே உள்ள செல்ஃபில் வச்சுருக்கேன். மசாலா ஜாமான்லாம் இந்த சைடு, பருப்பு ஐட்டங்கள்லாம் இந்த சைடு, மேலே வந்து கோதுமை மாவு, ரவை, இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் மேலே வச்சுருக்கேன். ஆர்கனைசேஷன் பண்ணியாச்சு. எப்படி பண்ணியிருக்கேன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நல்லா இருந்துச்சா அப்படின்னு. ஒரு செல்ஃபு க்ளீன் பண்ணியாச்சு, இன்னொரு செல்ஃபு இருக்குது, அதை பார்க்கலாம். க்ளீன் பண்ணால் ஒரு வாரத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்குங்க. அதுக்கப்புறம் இப்போ பழைய மாதிரி கொச்ச கொச்சன்னு ஆயிரும். மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணால் தான் கிச்சனை பார்க்கறதுக்கே ஒரு அழகாக இருக்கும். வேலை பார்க்கறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்குங்க. இப்போ இதுக்கு வந்து அடுப்புக்கு நேராக கீழே உள்ள செல்ஃபில் குக்கரு, கடாயி, நான்ஸ்டிக் தவா, இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் வச்சுருக்கேன். அப்புறம் இந்த சைடில் ஒரு செல்ஃப் இருக்குது. இதில் 3-4 செல்ஃப் இருக்குது. இந்த செல்ஃபில் பூரா டப்பா சட்டிகள், மேலே இட்லி குக்கரு, வேண்டாத கடாய்கள்லாம் மேலே வச்சுருக்கேன். தேவைன்னா அப்பப்போ எடுத்துக்கிடுவேன். இந்த ஐட்டங்கள்லாம் இந்த சைடு வச்சுக்கிடுவாங்க. அப்பப்போ யூஸ் பண்ணுற பொருள்களும் இதில் கவுத்தி வச்சுருக்கேன். இது டெய்லி யூஸ் பண்ணுற பொருள்கள். டப்பில் பாத்திரம் கழுவி வச்சாச்சு, கிரைண்டர்லாம் க்ளீன் பண்ணியாச்சு, எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்துட்டாங்க. ஃப்ரிட்ஜையும் க்ளீன் பண்ணியாச்சு. ஃப்ரிட்ஜ் க்ளீனிங் வீடியோ வந்து தனியாக போட்டிருக்கேன், பாருங்கள். ஃப்ரிட்ஜ் வந்து எப்படி இருக்குது பாருங்கள், கொச்ச கொச்சன்ட்டு இருக்குது. சைடில் இருக்க டோரு, அப்புறமா வந்து இதில் இருக்க செல்ஃபெல்லாம் கலத்தி நம்ம எல்லாத்தையும் க்ளீன் பண்ணணுங்க. அவ்வளோ ஜாமான் எடுத்து வெளியில் வச்சுட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணணும்.
இதில் வேண்டாத ஜாமான்கள்லாம் வச்சுருப்பாங்க. தேவையில்லாத பாட்டில் தட்டிட்டு அப்புறமா வாங்கிட்டு வர பாக்கெட்டு, பருப்பு வகைகள் எல்லாமே இதில் வச்சுருவேன். மசாலா ஐட்டம் பூரா மேலே ஃப்ரீசரில் வச்சுருப்பேன். இது பூரா நான் தட்டி வைக்கல, இப்போ தான் திரித்து வச்சுருக்கேன். இனிமேல் தான் பாட்டிலெலாம் க்ளீன் பண்ணிவிட்டு தட்டி வைக்கணுங்க. இப்போ எல்லாத்தையும் கழுவி எடுத்தாச்சு. எல்லாம் கழுவி காய வச்சுருக்கேன். விம் லிக்விட் ஊற்றி நம்ம ஒரு நைஸான துணியில் ஊற்றி தேய்க்கணுங்க. தேய்ச்சி க்ளீன் பண்ணணும். சொர சொரன்னு இருக்கிறத வச்சு தேய்க்கக்கூடாது. தேய்ச்சிங்கன்னா பிரித்து வந்து டேமேஜ் ஆயிரும். அதனால் நல்லா ஸ்பாஞ்சு மாதிரி இருக்கிற துணியை வச்சு தேய்ச்சி எடுத்துக்கோங்க. விம் லிக்விட் வச்சு தேய்ங்க, நல்லா பிரிட்ஜ் வந்து நல்லா வாசனையாக இருக்குங்க. ஒரு கரையும் நமக்கு நல்லா எடுத்துரும். அதே மாதிரி வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது மேலே உள்ள டோரையும் கழுவி க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் மாட்டியாச்சுங்க. எல்லாம் செட் பண்ணியாச்சு. இப்போ பொருட்களை எல்லாத்தையும் நம்ம ஸ்டோர் பண்ணிடலாம். பருப்பு, உளுந்து, சோளம், கம்பு எல்லாத்தையுமே இந்த இதில் வச்சுருவேன். பாக்கெட்டை ஓப்பன் பண்ணாமல் வச்சுருப்பேன். தேவைப்போ காலியான உடனே பாட்டில் எடுத்து போட்டுருவாங்க. இதில் பூரா நான் மசாலா ஐட்டங்கள் வச்சுருக்கேன். கருவாடுங்க ஒரு வருஷத்துக்கு ஸ்டோர் பண்ணிடுவேன். வரமல்லி, வரமிளகாய் எல்லாம் பாக்கெட்டில் இருந்தது பாட்டில் தட்டிட்டேன். மஞ்சள் பொடியை மட்டும் தட்டணும். ஐஸ் பேக், அப்புறமா வந்து பனவெல்லம், இது வந்து சீஸுங்க. அப்புறமா பட்டரு, சாஸ் ஐட்டங்கள், பீஸா சாஸ், மில்க் கண்டன்ஸு, நெய் எல்லாமே இந்த ஸ்டோரில் வச்சுருப்பேன். அப்புறமா கீழே வந்து மசாலா ஐட்டங்கள், பொடி பாக்கெட் இதெல்லாம் கீழே உள்ள டோரில் வச்சுருப்பேன். இப்போ எல்லாம் ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணியாச்சு. ஃப்ரிட்ஜையும் க்ளீன் பண்ணால் தான் பார்க்கறதுக்கே அழகாக இருக்குங்க. இது உளுந்து, ரவை, சோளம், கம்பு எல்லாமே இது உள்ளே தான் இருக்கும். பருப்பு ஐட்டங்கள் அப்புறம் வெளியில் இருந்தால் வண்டு உளுந்துடும். கொத்தமல்லி, உளுந்து, பட்டாணி, துவரை எல்லாமே உள்ளுக்கு வச்சுருக்கேன். கடலை மாவு எல்லாமே உள்ளே இருக்குங்க. ப்ரெட் க்ரம்ஸ் எல்லாமே. இந்த ஃப்ரிட்ஜு க்ளீனிங் முடிஞ்சிட்டு செல்ஃப் க்ளீனும் முடிஞ்சு பாத்திர ஸ்டாண்டும் க்ளீன் பண்ணிட்டாங்க. கிச்சன் அடுப்பு பக்கத்துலேயும் நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. கிச்சன் க்ளீனிங் முடிஞ்சுங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் கிச்சன்லாம் க்ளீன் பண்ணியாச்சான்னு பார்த்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கிச்சன் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சூப்பராட்டு பண்ணியாச்சுங்க ஆர்கனைசேஷன்.
சிங்கில் பாத்திரத்தையும் கழுவியாச்சு. பாத்திர ஸ்டாண்ட்லேயும் பாத்திரத்தை கழுவி மேலே ஏற்றியாச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.